முடியாது என்ன வார்த்தைக்கு போடுறான் பாத்தீங்களா கல்வுடைய வேலை ஏன் வேலைங்கிறதுக்கு எப்படி வார்த்தை யூஸ் பண்றான் லவ் அன் பக்த மாபிள் அருள் தனியா இந்த பூமியில உள்ள அம்புட்டை செலவழிச்சாலும் சரி மொத்த பூமியன் கையில தந்து அவரையும் வாரி வாரி வழங்கி செலவழிச்சாலும் சரிதான் இந்த இணக்கத்தை உன்னால ஏற்படுத்திருக்க முடியாது நான் நினைங்க கல்வோட இணக்கம் ஏற்படுத்துறது மக்காவுல உள்ள முகாஜின்களுக்கும் மதீனாவுல உள்ள அன்சார்களுக்கும் ஏற்படுத்துற இணக்கம் வந்து அது ஒன்றால் நடக்கிற இல்ல நீ ஒன்றுமில்லாமல் இன்னைக்கு இருக்கிற உன்னைய பெரிய உலகத்துலேயே கோரி சுவர் நான் பில்கேட்ஸுக்கு மேலே ஆக்குனாலும் சரி உன்னால முடியாக்குனாலலாம் அதுக்கு மேலே உலகத்தும் வேறு வேண்டாலும் சரி தான் நான் தான் அது நான் இதயத்துக்குள்ள ஆட்சி வந்து நான் தான் அங்கே சீட்டுக்க உனக்கு தரலைங்க இதுக்கு மேலே என்ன இருக்கு இந்த ஒரு வசனம் அன்பால் பத்தாதான் இந்த அன்பால் அறுபத்தி மூணு நாளில் இது ஒன்று போதும் அப்ப நம்ம நல்லா விளைவிக்கிறோம் இதயங்கள்ல மகிழ்ச்சியை தர்றது கவலையை தர்றது நேர்வழியை தர்றது வழிகேட்டை தர்றது எல்லாம் அவன் தனிப்பட்ட அதிகாரமே தவிர எந்த மனிதனுடைய தயவை வேண்டி உங்களால ஒண்ணு பண்ணவே முடியாது இதனால தெளிவா தெரிஞ்சுக்கிறோம் அதே மாதிரி அல்லா ரபுல்லால ஒரு உகது போர்க்களத்தில் பதில் போர்க்களத்தில் முஸ்லீம்களுக்கும் அவங்களுக்கு போர் நடக்கு ரொம்ப குறைந்த எண்ணிக்கை பார்த்தா அவங்க தோத்துருவாங்க இவங்க மாதிரி இருக்குது பார்த்தா வெளிப்படையை பார்த்தா

நான் ஒரு வேலை பண்ண தெரியுமா நீங்களா ஜெயிச்சிய பதில் போற நீங்க ஜெயிச்சியல நான் ஒரு வேலை பண்ணேன் நல்லா சொல்றான் என்ன வேலை பண்ண தெரியுமா அதிகமா இருக்கிறான் பாருங்க அவன் உள்ளத்துல பயத்தை நான் கொண்டே போட்டேன் நல்லா சொல்றான் அதிகமா இருக்கிறான் அவன் உள்ளத்துல நான் கொண்டே பயத்தை போட்டேன் கம்மியா இருந்தீங்க இல்ல நீங்க உங்களை நீங்களா மன வலிமை பற்றி நினைச்சிருக்கீங்களா இல்ல உங்களுக்கு அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தூக்கத்தான் கொடுத்தான் ஒரு சின்ன தூக்கம் அதை சொல்லி காட்டுறான் உங்களுக்கு ஒரு சிறு தூக்கத்தை ஏற்படுத்தினேன் தூங்கி எந்திரிச்சோட பார்த்தா என்னமோ ஒரு சுமை இறக்கி வச்ச மாதிரி பயங்கரமா ஒரு விவீர தினம் வந்திருக்குது உங்களை வந்து ஒரு சின்ன தூக்கத்தை கொடுத்தேனே தூக்கத்துக்கு பிறகு அப்படி ஒரு நிம்மதி அந்த அந்த கோழைத்தனம் பயம் எல்லாம் விரட்டப்பட்டு ஒரு புது முகமா நீங்க எந்திரிச்சீங்கள அது நான் செய்யவில்லைதானே உங்க உள்ளத்துல நான் வந்து தைரியத்தை நான் போட்டேன் ஒரு சின்ன தூக்கத்தை கொடுத்து அவனுடைய உள்ளத்துல பயத்தை நான் தான் போட்டேன் அவன் பயந்துக்கிட்டே வந்ததுனால நீ தைரியமா போய் நின்றதுனாலதான் அந்த வெற்றி கிடைச்சி இல்லன்னா இப்போ ஓடிய போய் சண்டை நடந்திருக்காது அவன் அந்த யானைப்படையும் குதிரைப்படையும் பார்த்த உடனே அது கால் படுகளை அடிக்க ஓடி போயிருப்பீங்க நாலு இந்த வேலை செஞ்சுக்கிறாள் சண்டை பிடிச்சது அவங்க பிரச்சனை அவங்க களத்தில் நின்றது அவங்க அதெல்லாம் என்ன சொல்றான் அதெல்லாம் காரணம் கிடையாது அதெல்லாம் இருந்து ஆயிரம் பேரை முன்னூத்தி அடிக்கலாம் முடியாது அதெல்லாம் சாதாரண சொல்லலாம் முன்னூறு சொல்லு அப்பதான் உணவன் திறமை சொல்ல முடியும் முன்னூறுக்கு ஆயிரம் எப்படி முடியாது அது வலிமையான ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி சோத்துக்கொழி இல்லாத நீ எப்படி முடியும் புனித ரமலான் மாசத்துல நோம்பு வச்சுக்கிட்டு பதினேழு நாள் நோம்பு வச்சு பதினேழாவது நாள் வாடி போய் இந்த மாதிரி ஒற்றை கொச்சி மாதிரி இருந்து ஜெயிச்சிருக்கீங்களா எப்படி அல்ல சொல்றான் இது உங்களுக்கு வந்து ஒரு சிறு தூக்கத்தை உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி அல்லா ஏற்படுத்தினான் ஒய் நசுல் அழைக்கும் இனசமாயிமான் அந்த தூக்கத்தையும் கொடுத்து அந்த குழு விழுந்து ஒரு கிளைமேட் வரணும்ல இந்த வெக்கெல்லாம் போகணும்ல அதுக்காக வேண்டி வானிலிருந்து ஒரு மழையையும் நாம் இறக்கணும் அந்த மலை மூடு அந்த கிளைமேட்டு அந்த ஜில் ஜில்லுன காற்று அந்த தூக்கம் எல்லாம் முடிஞ்சு எழுந்திரிச்ச உடனே அந்த டென்ஷன்லாம் போயிடுச்சு டென்ஷனே இல்ல டென்ஷன் இல்லாம இருந்தாலும் எல்லாம் தேதிக்கு செய்யலாமே டென்ஷன் இறக்கி விட்டேங்கிறான் அல்ல அது எதுக்கு தெரிற ஓ இரு ஹி ப அன்கும் அந்த ரிஜியூ அந்த தூசு ஒரு அசுத்தத்தை உங்களை வித்தாள நீக்கினான் நீக்குத்து ஒளை உருபித்தாளா குளூபிக்கும் உங்கள் கல்புகளை பலப்படுத்தினான் நல்லா சொல்றான் கல்பில் கல்புல ஸ்டாங் கொடுத்தோம் உடல் ஸ்டாங் ஆகுது என்ன செய்யறது எத்தனை பேர் பயங்கரமா மாமிசா மலை மாறி இருப்பான் இதயத்துல வீரம் இருக்காது ஊர்த்த பிடிச்சு கத்தி இருக்கோட ஓடிக்கிறோம் உடம்பு இருக்கு தூக்கி துரட்டி எரிச்சிடலாம் மனசுல வலிமை வேணும்ல மன வலிமை தானே வீரம்ங்கிறது அந்த மன வலிமை இல்லாதவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று சொல்லி அல்ல சொல்லி உங்களுடைய கல்புகளை உறுதிப்படுத்துறான் போய் சப்தித்து மிகில் அதன் மூலம் உங்களுடைய பாதங்களை உறுதிபட செய்தான் களத்துல உங்களுடைய பாதம் வலிமையா பதிஞ்சிச்சு அல்ல சொல்லி கேட்டான் அதே மாதிரி அதே அன்பால் அன்பால்சூராவுல இது எல்லார சொல்லி காட்டுறான் இது யஹி ரப்புக இலல் மலாயிகத்தி அல்லாஹ் வானவர்களுக்கு வகி அறிவிக்கிறான் எப்படி அன்னிமாக்கும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று அல்லாஹ் வந்து வாக்களிக்கிறான் வைக்கிறான் வாக்கி வச்சிட்டு சபிதுல் லதீன ஆமன சவுல் தீ فى மலக்குகளுக்கு நான் உத்தரவிட்டேன் என்ன உத்தரவிட்டேன் மூமீன்களுடைய இதயங்களை பலப்படுத்துங்கள் மலக்குக்கு அல்லாஹ் உத்தரவுட்டா செய்ய முடியும் உண்மை உங்களுடைய இணையங்களை பலப்படுத்துங்கள் அதே நேரத்துல சவுள்க்கை வீக்குறோம் இல்லை என்ற கவருப்ப காவிரர்களுடைய உள்ளங்களிலே பயத்தை நான் போடுவேன் காவிர் உள்ளத்துல பயத்தை போட்டதுனா உன்னுடைய உள்ளத்துல அந்த நிம்மனியை போட்டதுன்னா அதுலதான் வெற்றி ஆடிக்கிட்ட வந்தானு என்ன க பிடி பிடிமானம் இருக்காருங்களா உனக்கு அவன்தான் நடுங்கிட்டுல வர்றான் அவங்க தான் ஜெயப்பாங்க நம்ம தோத்துடுவான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வரல அப்படி வேலை செய்வாம அந்த நிலையை உண்டாக்கியாக உங்களை சூக்கி வச்சிருக்காங்க அல்ல அப்ப இதை ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது மனிதனுக்கு இதயத்தின் மீது எந்த ஒரு ஆதிக்கமும் கிடையாது இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான் அன்பாளுடைய இருபத்தி நாலாவது வசனத்தில் யாய் கொள்ளதி நாம சுஜீபுள் இல்லாய் ஒல்லி ரசூல் இதாத ஆக்கும் லிமாய் ஹீக்கும் வேளமும் அறிந்து கொள்ளுங்கள் அன்னல்லாக யகூல் பைனல் மறியோ கல்வி ஹி அல்லாஹ ஒரு மனிதனுக்கும் அவனுடைய கல்புக்கு இடையில அவன் குறுக்க நிற்கிறான் உங்களுக்கும் உங்க உள்ளத்துக்கு அவனிக்கிறானா அல்லாஹ் அக்பர் எப்படி எப்படி பிடிக்கிறா பாத்தீங்களா உங்களுக்கு உங்க இதயத்துக்கு இடையில அவன் குறுக்க நிற்கிறான் உன் இதயத்தில் ஒரு முடிவு நீ எடுக்க முடியாது நான் தான் எடுப்பேன் நீ உன் இதயத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியாம நான் வந்து குறுக்க நின்று கொண்டிருக்கிறேன் சொல்லி ரபுல் ஆலமின் சொல்லி காட்டுற அன்பா இல்ல பன்னெண்டாவது இருபத்தி நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான் அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா இதயங்கள் மீது அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடியது அல்லாஹுக்கு மட்டும் உரியது இதயங்களை பக்குவப்படுத்துறது இதயங்களை நிம்மதிப்படுத்துறது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய எல்லாம் குரான சொல்லி காட்டுறான் பத்தகு நாளில் எடுத்துக்கிறீங்க மூமின்களுடைய இதயத்தில் சக்கீனத்து என்ற அமைதியை தந்தது நான்தான் அவங்களுடைய ஈமானை அதிகரிக்க செஞ்சது நான் தான் எல்லாம் சொல்லி காட்டுறான் சூரத்தில் பத்தகல மூமின்களுடைய இதயங்கள்ல எல்லாம் நிம்மதியை உண்டாக்கி அவங்களுடைய ஈமானை அதிகப்படுத்துறது கூட அவங்கள அதிகப்படுத்திக்கலையா அது நான் தான் செஞ்சேன் சுற்றுலா படுத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க அல்ல சுற்றுலா உட்காந்துக்கிட்டு இருபத்தி மூணு வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அல்ல ஒத்துக்கிற மாட்டேங்கிறான் நீ சொல்ற வேலை தானே நான் தான் அப்படி செஞ்சேன் நீ எங்க பண்ண கால் வேலை போட்டனி மத்தவெல்லாம் உள்ளுக்குள்ள நுழைஞ்சு வேலை செஞ்சு நாளில் செஞ்சேன்

இதயத்தில் ஏற்படுற அன்பு இருக்கல அது சமூகம் கொடுக்க முடியாது என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆள் கூட அன்பு வந்துடும் ஆயிஷா நாய் மேல அன்பு அதிகமா இருந்துச்சு அன்புதான் அதிகமா இருந்துச்சு அதுக்காக வேண்டி அவர்கள் கொடுக்கிற விஷயத்துல பாரபட்சம் காட்டல அப்ப ரசூசுல்லாசன் என்ன சொல்லுவாங்களா அல்லாஹும் தீமா அம்லிக்கு எனக்கு முடிஞ்ச என் அதிகாரத்தில் உள்ள விஷயங்களில் நான் வந்து கரெக்டா பங்கு வச்சுட்டேன் என் அதிகாரத்தில் உள்ளது என்ன உணவு கொடுக்கிறது என் அதிகாரம் ஆளுக்கு அரைக்கப்பட்டு அரைக்கப்பட்டு கொடுத்துருவேன் ஆளுபூர் சேலன்னா ஒரு சேலை கொடுத்துருவேன் ஆளுக்கு ஆளுபூர தக்குன தட்ட குடுத்துருவேன் ஒரு சேமனுட செய்த கொடுத்துருவேன் இது ஏன் அதிகாரத்துல உள்ள அது குறிப்பிட்ட சொல்லல என்னுடைய அதிகாரத்தில் உள்ளதை நான் சரியா இதை பங்கு வச்சு விட்டேன் பலா தழுமுனி பீமா தும்ளி வலா அம்ளி கூ உன் அதிகாரத்தில் வச்சிருக்கிறாயே என் அதிகாரத்துல இல்லையே அதுல என்னை புடிச்சிடாத அல்லாஹ் ஏ நீ ஆள் கல்வ சொன்னாங்க ரசூல்லா அறிவு போல வழக்கம் சொல்றாரு யாரெல்லாம் நான் ஒரு ஆள் மேல அதிகமாக பிரிய வைக்கிறேன்ல நீ ஏன் பாரபட்சமா போனேன் கேட்டாத அல்ல ஏன் கேள்வி இல்ல பிரிய வைக்கிற நானா வைக்கிறேன் நீ தான் வைக்க வைக்கிற ஒரு ஆள் மேல அதிகமாக பிரிய வைக்கணும் நான் பிளான் பண்ணியா வச்சேன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது என்னை அறியாம ஒரு ஆள் மேல பிரிய அதிகமா இருக்குது நான் கொடுக்குற விஷயங்கள்ல அந்த விஷயங்கள்ல கரெக்டா இருப்பேன் மற்ற எல்லா விஷயமும் நேர்மையா இருப்பேன் அது என் அதிகாரத்தில் உள்ளது அப்ப என் அதிகாரத்தில் உள்ளதுல நான் பங்கு வைத்து விட்டேன் என் அதிகாரத்தில் இல்லாத விஷயத்திற்காக இறைவா என்னை பிடிக்காத என்ன அர்த்தம் இதுக்கு மேல என்ன இருக்கு இதுக்கு மேல என்ன தெரிய அதிகாரம் இல்லைங்கிறாங்க சீமா அமளிக்குட்டாங்க எனக்கு அதிகாரம் இல்ல எதுக்கு அதிகாரம் இல்ல ஏன் இதயத்தை என் கண்ட்ரோல்ல வைக்க அதிகாரம் இல்ல உங்க இதயத்தை இல்ல வேற ஆளுக்கு இதயத்தை இல்ல என்னுடைய இதயத்தை கரெக்ட் பண்ணி இல்ல அன்புல நீ கரெக்டா இருக்கணும் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் தான் கரெக்டா அப்படி சொல்ல முடியும் அப்படி அந்த உத்தரவை போட்டு தன்னுடைய இதயத்தை பக்குவப்படுத்தணுமா இல்லையா அதுவும் சமாதானம் இருக்கணும் எல்லாம் சமமா இருக்கிற மாதிரி அன்பும் சமமா தான் இருக்கணும் நம்மள்ட அதிகாரம் இருந்தால் அதையும் செய்வான் இப்ப நீங்க ஒரு ஆள் மேல அன்பு அதிகமாக கேப்பானா